Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியதான ஒரு சூப்பர் ரெசிபி பார்க்க போகிறோம். இது நார்மலாக நம்ம டீ கடையிலலாம் போய் டீ குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் உடனே ஒரு போண்டா இருந்துச்சுன்னா அதை வாங்கி நம்ம சாப்பிட்றது தான் நம்மளுடைய வழக்கமாக இருக்கும். அதே போண்டா தான், அதாவது கடலை மாவு வச்சு நீங்கள் அந்த போண்டா போட போகிறோம். வாங்க, அது ரொம்ப எவ்வளோ சிம்பிளாக நம்ம செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போண்டா ரெசிபி நம்ம செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டில் கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அப்போ எவ்வளோ சீக்கிரமாக நம்ம செய்ய போகிறோங்கிறது உங்களுக்கு இதுலேருந்தே தெரியும். ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் போட்டுக்கோங்க, ஹையில் போடாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் வந்து சூடாகிட்டு இருக்கும் போது நம்ம மாவை வந்து மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸாக இப்போ வந்து நமக்கு திடீர்னு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க, என்ன செய்யணும்லாம் யோசிக்கவே செய்யாதீங்க. இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் கடலை மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப் கடலை மாவுக்கு கரெக்டாக கால் கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும் நமக்கு. கால் கப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரெண்டுக்கும் தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் எடுத்துக்குவோம். சால்ட் போட்டுக்கோங்க. எப்பவுமே கடலை மாவு சேர்க்கும் போது நமக்கு கேஸ் ட்ரபிள் அந்த மாதிரி வரும். ஸோ அதனால் பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன், கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் போட்டுக்கோங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், அதை நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வாசத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். மீதி வந்து கொஞ்சம் க தனி மிளகாய் தூள் போட போகிறேன். உங்களுக்கு காரம் சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் இந்த மிளகாவை கூட நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய் சாரி தனி மிளகாய் தூளையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கட் பண்ண கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் கட் பண்ண கொத்தமல்லியும் எல்லாத்தையும் போட்டு முதல்ல கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்புறமா தான் தண்ணி ஊற்றி நம்ம வந்து கரைக்கணும். நல்லா கை விட்டு நமக்கு உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு இப்போ நம்ம சூடு பண்ண எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாயிடுச்சு. நல்லா சூடான எண்ணெயிலேருந்து கரெக்டாக அந்த சின்ன கரண்டிக்கு ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். உடனே கை ஊற்றிடாதீங்க, கை வச்சிடாதீங்க. ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா கை வச்சு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி ஊற்றி பிசையணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. அதாவது நம்ம கொஞ்சம் திக்காக போட்டுட்டோம் அப்படின்னா மாவு திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரொம்ப நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் பார்த்து நிதானமாக மாவு பிசைஞ்சு கரெக்டாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி திக்காக நீங்கள் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹார்டாக இருக்கும்.
இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா திரும்பவும் சொல்கிறேன், எண்ணெய் குடிச்சிரும். அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துருங்க. ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க. பெருசாக போட்டால் வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து அப்படியே நமக்கு வேகாத மாதிரி ஆயிரும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். உடனே எப்படி உப்பி வருது பாருங்கள். இது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இது வந்து நம்ம இன்றைக்கி காஃபியோட குடிக்க போகிறோம். கூட வந்து சின்ன பிள்ளைங்களா இருந்தால் சாஸ் எடுத்துக்கோங்க. மற்றபடி பெரியவங்களா இருந்தீங்கன்னா ஒரு தேங்காய் சட்னி இது கூட வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே கூட நீங்கள் சாப்பிடலாம். ம் இப்போ நம்ம போட்ட அந்த போண்டாலாம் பாருங்க, எவ்வளோ அழகாக கிறிஸ்பியாக மேலே எப்படி ஃப்ளஃபியாக எழும்பி வந்துட்டு பாருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். போட்ட உடனே எப்பவுமே திருப்பாதீங்க. அப்படி போட்டு எப்படி இருக்கு பாருங்க பார்க்கும்போதே. அப்படி கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் இன்னும் திருப்பி விடுவோம். அப்படின்னா தான் உள்ளே உள்ளதும் நல்லா வேகும். இந்த பாருங்க, நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிட்டு பாருங்க. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனோடனே எடுத்துட வேண்டியதான். பார்க்கவே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு வாசனையோட செம டேஸ்ட்டாக இருக்கும். இது மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு வந்து ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. நீங்கள் எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் ஆரம்பித்தா கூட போதும். அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி, அதே சமயத்தில் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, ஒரே ஒரு கப்பு தான் நம்ம போட்டிருக்கோம். இன்னும் ஒரு டூ டைம்ஸ் போடுறதுக்கு நமக்கு இருக்குது. அது ஒரு நாலு பேருக்கு வந்து தாராளமாக நமக்கு ஈவினிங் டீ காஃபி கூட குடிக்கிறதுக்கு தாராளமாக நமக்கு போதும். இப்போ நம்மளுடைய போண்டா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு மூணு நாங்கள் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டோம். இருந்தாலும் உங்களுக்காக நாங்கள் சாப்பிட்றோம். இங்கே பாருங்கள், இது வந்து நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். சட்னி இல்லாமையே நல்லாயிருக்கும். ஒன்றே ஒன்று உங்களுக்காக பிச்சு காட்டுறேன் பாருங்க. நல்லா வெளியில் வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக அப்படி ஒரு நல்லா வந்திருக்கு. இதை வந்து அந்த தேங்காய் சட்னியோடு எடுத்து அப்படியே ஹோட்டலில் வந்து எப்படி நம்ம வாங்கி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கூடவே சூடாக ஒரு காஃபியை போட்டு, எனக்கு இப்படி பிடிக்க சாப்பிட்றது தான் பிடிக்கும். ஒரு இது கிடச்சேன்னா ஒரு சிப் பண்ணிக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் A K B Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.